எப்போ பார்த்தாலும் இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரின்னு சாப்பிட்டு அலுத்து போச்சா? ஒரே ஒரு டைம் கோதுமை மாவில் இது போல் தேங்காய் புட்டு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அப்பப்பா இதோட மனமும் சுவையும் அப்படி இருக்கும். நிச்சயமாக இது நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணிட்டீங்கன்னா அடி அடிக்கு செஞ்சிடுவீங்க. அந்த அளவுக்கு இருக்கும் இதோட சுவை. ப்ளீஸ் ரெசிபியை மிஸ் பண்ணிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இன்றைக்கி வந்துட்டு செம்ம டேஸ்டியான அதே சமயம் ஹெல்த்தியான கோதுமை மாவு தேங்காய் புட்டு ரெசிபி பார்த்துடலாம். இந்த கோதுமை மாவு தேங்காய் புட்டு செய்கிறதுக்காக நான் வந்து மெஷரிங் கப்பில் ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இதுக்கு தேங்காய் துருவல் வந்து நான் 3/4 கப்பு எடுத்திருக்கிறேன். இப்போ வந்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. இதில் வந்துட்டு 1/4 டீஸ்பூனுக்கும் குறைவாக சால்ட்டு சேர்த்துக்கோங்க. இதை ஃபஸ்ட்டு ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தண்ணி அளவு பார்த்திங்கன்னா இதுக்கு வந்துட்டு நான் உங்களுக்கு காட்டணுமேன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு மெஷரிங் கப்பில் ஒரு அரை கப்பு எடுத்தேன். ஆனால் வந்து எனக்கு இதில் 1/4 கப்பு தான் செலவாச்சு. நான் வந்து வீட்டில் செய்கிறதா இருந்தால் அப்படியே தண்ணி தெளித்து தெளித்து மிக்ஸ் பண்ணுவேன். போதும்னு வரும்போது அப்படியே நிறுத்திக்குவேன். உங்களுக்கு காட்டணுமேன்றதுக்காக நான் மெஷரிங் கப்பில் எடுத்தேன், எவ்வளோ செலவாகுதுன்னு பார்க்கலாம்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு தண்ணி தெளிச்சுட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இது வந்து நீங்கள் வந்து ஜென்டிலாக தான் மிக்ஸ் பண்ணணும். போட்டு நம்ம சப்பாத்திக்கு மாவு பிசையும் போது அழுத்தி அழுத்தி பிசைவோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி செஞ்சிடாதீங்க. அப்படியே மென்மையாக மிக்ஸ் பண்ணி விடுங்க, பிசையவே கூடாது நீங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து மாவு வந்து நல்லா உங்களுக்கு தூளாக அரிசி மாவு மாதிரி, அரிசி மாவு புட்டு எப்படி நம்ம மிக்ஸ் பண்ணால் வருமோ அந்த மாதிரி பாதி வந்துடும். கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே பார்த்திங்கன்னா இந்த திரி திரியாக நம்ம சப்பாத்திக்கு மாவு பிசையும் போது ஆகும் இல்லைங்களா, அந்த மாதிரி தான் ஆகும். இருந்தாலும் பரவாயில்ல, இப்படி தான் இருக்கும். தண்ணி வந்து விட்டு விட்டு தெளித்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த ஒரு கப்பு மாவுக்கு பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரே ஒரு கொலா புட்டு தான் செய்ய முடியும். இதுக்கு வந்து 3/4 கப்பு தேங்காய் துருள் வந்து அதிகம் தான். நான் வந்து வீடியோக்காக தான் 3/4 கப்பு எடுத்திருக்கேன். பார்க்குறதுக்கு கொஞ்சம் லுக்காக நல்லாயிருக்கும் நிறையா தேங்காய் போட்டு செய்யும் போது அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தேன். இருந்தாலுமே இந்த தேங்காய் புட்டுக்கு கொஞ்சம் தேங்காய் சேர்த்தி போட்டால் இன்னும் சூப்பராக இருக்கும். இது வந்து நான் ஸ்பீடாக வச்சுருக்கேன், அதனால உங்களுக்கு அப்படி தெரியுது. நீங்கள் ஜென்டிலாக தான் மாவு மிக்ஸ் பண்ணணும். நல்லா அப்படியே உதிரியாக வரணும் மாவு. மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த மாதிரி தாங்க இருக்குது. சூப்பராக நான் மிக்ஸ் பண்ணிட்டேன். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் பிடிச்சிங்கன்னா அப்படி கொழுக்கட்டை மாதிரி பிடிக்க வரணும். மென்மையாக ஹேண்டில் பண்ணணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா 1/4 கப்பு தண்ணி செலவாயிருக்கு. அரை கப்பு தண்ணி எடுத்தோம், இதில் வந்து 1/4 கப்பு தண்ணி தான் செலவாயிருக்கு.
இங்கே புட்டு குடத்தில் பார்த்தீங்கன்னா கால்வாசி தண்ணி ஊற்றி அடுப்பில் வச்சுருக்கேன். இந்த தண்ணி வந்து கொதிக்கட்டும். இப்போ வந்து இந்த புட்டுக்குள்ளால் அச்சு வந்து உள்ளே போட்டுட்டு ஃபஸ்ட்டு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் உள்ளே சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி மாவு எடுத்து சேர்த்துக்கோங்க. மாவு வந்து அப்படியே உதுத்த மாதிரி சேர்த்து விடுங்க. டைட்டாக மாவு சேர்த்துட்டு தட்டக்கூடாது, போய் டைட்டாக நின்றுக்கும், புட்டு லேட்டாகும் வேகிறதுக்கே. ஒரு கைப்பிடி மாவு சேர்த்துட்டு அகெயின் தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி மாவு சேர்த்துக்கோங்க. நான் ஏற்கனவே மீந்த சாதத்தை பயன்படுத்தி எப்படி நம்ம இந்த அரிசி மாவில் தேங்காய் புட்டு செய்யுதுன்னு சொல்லி அதுவும் நான் வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்க்கு கூட நான் டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லான ரெசிபி அது. செம்ம டேஸ்டியாக இருக்குங்க இந்த கோதுமை மாவு தேங்காய் புட்டு. மஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள். வீவர்ஸ் யாராவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்கும்போதே லைக் போட்டு விட்டுட்டு வீடியோ பாருங்கள். இப்போ வந்துட்டு மேலே டாப்பிங்கில் கொஞ்சம் தேங்காய் துருவல் வச்சிடலாம். அவ்வளோதான். இப்போ வந்துட்டு இதோட லிட்டு வச்சு க்ளோஸ் பண்ணிக்கோங்க. புட்டு குடத்தோட வாய்ப்பகுதியில் இந்த மாதிரி சின்னதாக ஒரு காட்டன் துணியை ரிப்பன் மாதிரி கட் பண்ணிவிட்டு தண்ணியில் நனைச்சிட்டு வாய்ப்பகுதியில் சுற்றி விட்டுருங்க. அப்போ தான் உங்களுக்கு ஆவி வந்து வெளியே போகாமல் புட்டு சீக்கிரமாக வெந்து வரும். தண்ணியும் கொதிச்சிருச்சு. புட்டு குழாவை மேலே வச்சுட்டிங்கன்னா நல்லா டைட்டாக போய் உக்காரும். இந்த துணி சுற்றுறனால தான் உங்களுக்கு டைட்டாக போய் உக்காரும். புட்டு நீங்கள் வச்சதுமே ஆவி வரும், அதுக்குன்னு உடனே எடுத்துடாதீங்க. 7-8 நிமிஷம் நல்லா வேக வச்சுட்டு எடுங்க. இந்த புட்டு வேகும் போது வீடே அவ்வளோ வாசமாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இதோட வாசம் டேஸ்ட்டும் வேறு லெவலாக இருக்கும். இப்போ 7-8 நிமிஷம் ஆயிடுச்சு, எடுத்துடலாம். சூப்பராக நம்ம கோதுமை மாவு புட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஒரு தட்டில் சப்பாத்தி தேய்க்கிற கட்டையை வச்சு தள்ளி விட்டு எடுத்துருங்க. சுவையாக மணமாக நம்ம கோதுமை மாவு புட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வெள்ளை சக்கரை, நாட்டு சக்கரை ரெண்டுமே நான் சூப்பராக இருக்கும். நீங்கள் விருப்பப்பட்ட மாதிரி இந்த தேங்காய் புட்டு சாப்பிடலாம். ஓகே, இந்த ரெசிபி மஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.